வாங்க.
வாங்க வாங்க.
ஐயர் உங்களை கூப்பிடுறாருங்க.
இந்த வந்துடுறேன்.
மாப்பிள்ளை நம்ம மாப்பிள்ளையாக்கு மந்திரத்தை நல்லா சொல்லணும்.
எங்கானும் இங்க வாரும்.
ஏனுங்க?
கல்யாணம் ரெண்டா இருக்கலாம், ஆனா மந்திரம் ஒரே வாட்டி தான் சொல்ல முடியும்.
சரிங்க
ஒரு மாப்பிளை வந்தாச்சு, இன்னொரு மாப்பிளை எங்க போய் அழைச்சிட்டு வரோம் போங்கோ.
சரிங்க, போய் கூட்டிட்டு வரேன். என்னங்க, நம்ம மாப்பிள்ளை ரெடியா இருக்காரு, நம்ம மாப்பிள்ளை ரெடியா இருக்காரு, அவங்க மாப்பிள்ளை இன்னும் வரக்கானம்னு ஐயர் கூட்டிட்டு வர சொல்றாரு.
முகூர்த்த வேலை நெருங்கிடுச்சு, மாப்பிள்ளை சீக்கிரம் வர சொல்லி ஐயர் சொல்லியிருக்காரு.
வாங்க வாங்க.
ஏய், போய் பையனை சீக்கிரம் வர சொல்லி.
நான் போய் கூட்டியாரா வரேன், உங்களை பாத்துக்கோங்க.
போ வாங்க.
கோவாலே, முகூர்த்தத்துக்கு நேரமாயிருது, நீ இன்னும் மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கிறியாக்கு? ஐயர் கூப்பிடுறாரு. கோவாலே, ஏ கோவாலே, கோவாலே, தாப்பா என்ற பையன் உள்ளதானே இருக்கிறான், சத்தத்தை காணுமே.
அம்மா, மாப்பிள்ளைங்களா உள்ளதாங்க இருக்காரு. சார் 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 sir
கோவாலே, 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 ஏனுங்க கொஞ்சம் சீக்கிரம் மேல வாங்க.
sir,
யார் ரீவா முகூர்த்த வேலை நெருங்கிட்டுக்கு நீ வேற மேல வா கீழே வான்னு பையனை அழைச்சிட்டு வா சீக்கிரம்.
ஆனா புரியாம பேசாதீங்க, பையன் உள்ள இருக்கிறான், கதவை தட்டினா ஒரு சத்தத்தையும் காணோம். உள்ள என்னாச்சு ஏதாச்சும் ஒண்ணும் தெரியல, கொஞ்சம் சீக்கிரம் மேல வாங்க.
ம், நேரம் வேற ஆகுது, வாங்க போய் பார்க்கலாம்.
ஐயோ, உள்ளார என்ன பண்ணிட்டு இருக்கான்னு ஒண்ணும் தெரியலையே. கோவாலே,
இவ்வளவு நேரம் என்ன புள்ள பண்ணிக்கிட்டு இருக்கான்? கோபாலே, கோபாலே, டேய் கோபாலே, கோபாலே, டேய் நேரம் ஆகுதுடா கோபாலே.
கோவாலே, கோவாலே, டேய் கோவாலே, கோவாலே,
அண்ணன் உள்ளதா இருந்தாரு. கதவு தட்டினா ஒரு சத்தத்தையும் காணோம்.
சம்மந்தி, எனக்கு ஒண்ணும் காதும் விட மாட்டேன் கையும் விட மாட்டேங்குதே, எப்படி உள்ள இருக்கானே என்னன்னு தெரியலையே.
கோவாலே, வெளியில வாடா கோவாலே, டேய் கோவாலே,
சம்மந்தி, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க சம்மந்தி. ஏப்பா தம்பி, இந்த ரூமுக்கு
சொல்லுங்க.
அண்ணே, அண்ணே,
ஒரே வாசல் தான் இருக்கா?
ஒரே ஒரு
கதவு திறங்க அண்ணே, அண்ணே, கதவு திறங்க அண்ணே, அண்ணே,
பின்னால ஒண்ணும் இல்லையா? ஜன்னல் இருக்கா? சரி,
கண்ணே, கோவாலே, ஐயோ கல்யாண நேரத்துல எங்கடா போயிட்ட? ஐயோ கோவாலே, என்ற கண்ணே, கோவாலே, ஐயோ எங்கடா போயிட்ட?
நீங்க ஒண்ணும் மனசு விட்டுறாதீங்க சம்மந்தி. பொண்ணை கொடுத்து பொண்ணை எடுத்து ரெண்டு கல்யாணத்தையும் ஒரே நேரத்துல முடிச்சிடலாம்னு ரெண்டு பேருமே ஆசைப்பட்டோம். அது கொடுப்பனை இல்லாம போச்சு. இங்க பாருங்க, என் பொண்ணு ரெடியா இருக்கிறா, உங்க பையனும் ரெடியா இருக்கிறான். முகூர்த்த நேரம் தப்புறதுக்குள்ள இந்த கல்யாணத்தையாவது நடத்தி போடலாம்.
அதெல்லாம் முடியாது சார். என் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டாம உங்க மகன் எந்திரிச்சு போயிட்டாரு. அவர் தங்கச்சி கழுத்துல மட்டும் நான் தாலி கட்டணுமா?
குமார்,
நீங்க சும்மா இருங்கப்பா. நீங்க போய் உங்க பிள்ளைய தேடி கண்டுபிடிச்சு அழைச்சிட்டு வாங்க. கல்யாணத்தை அப்புறம் பாத்துக்கலாம்.
ஐயோ கடைசி நேரத்துல என்னென்னமோ நடக்குது. இது பாருங்க, எப்படியாவது தேடி புடிச்சன்ற குழந்தைய கொண்டு வந்துருங்க.
ஆமா, பச்சை குழந்தை திருவிழா கூடத்துல காணா போச்சு, தேடி பிடிச்சு கொண்டு வர யாரு வா? ஓகே பையன் முகூர்த்த நேரத்துல இருந்துச்சு ஓடி போயிருக்கான். அவன் யாரு இழுத்துக்கிட்டு எங்க போனான் நேரம்னு யாரு கண்டா?
ஏங்க, இது மிலிட்டரிக்கு ஆள் எடுக்கிற கியூ தெரியுமில்ல?
தெரியும். நான் என்ன ஒண்ணும் தெரியாம தூக்குனாங்க மலைத்திருந்தா வர்றேன். I am a B Com graduate.
இல்ல, இப்படி கல்யாண ட்ரெஸ்ல நிக்கிறீங்களான்னு கேட்டேன்.
This is my usual dress. உன் வேலை பாரு. யோ, ஏன் அழுகுற? இங்க ஏன் கியூல வந்து அழுகுறீங்க?
சார், இந்த ஆள் வாத்தியார் வேலைக்கு போகணும்னு பிஎஸ்சி பிடி படிச்சாரு. வாத்தியார் வேலை கிடைக்கல. அட பேங்க்லயாவது வேலைக்கு போகலாம்னு பிகாம் படிச்சாரு, பேங்க்லயும் வேலை கிடைக்கல. கடைசியில வேற வழி இல்லாம இங்க வந்து சேர்ந்துட்டு மணி இப்படி அழுதுகிட்டு இருக்காரு. வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டம். பாருங்க, கல்யாண கோலத்துல வந்து நிக்கிறீங்க, உங்களுக்கு என்ன கஷ்டமோ பாவம், யாரு கண்டா.
ஏண்டா மதன், என்னடா அது கண்ட பொம்பளை போட்டோ வெட்டிட்டு இருக்க?
ஆசையா இருந்தா வீட்டுல சொல்லி கல்யாணம் பண்ணிக்கலாம்ல.
அட அது எதுக்கப்பா, ஐநூறு ரூபாய் சொல்ல சொல்லு, நான் சொர்க்கத்தை காமிக்கிறேன்.
நீயே வா.
சி சி சி, நான் என்ன உன்ன மாதிரி சீப்பான கேரக்டர் நினைச்சியா? எந்த பொண்ணா இருந்தாலும் லவ் லெட்டர் எழுதுறது இல்ல பின்னால போய் ஐநூறு அறுநூறான்னு ரேட்டு விசாரிக்கிறதுக்கு. I am not such a character. இப்ப நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? This is an art.
அப்படிங்களா?
பின்ன சாமுத்திரிகா லட்சணம் அப்படின்னு என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
அப்படி கேளுங்க.
கேளுங்கப்பா.
அதாவது பொண்ணுகள்ல நாலு விதமான ஜாதி உண்டு. அத்தினி, சித்தினி, பத்மினி, சங்கினின்னு. ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு குணாதிசயம், ஒவ்வொரு பர்சனாலிட்டி உண்டு. அத்தினி வந்து கழுத்து வரைக்கும் நல்லா இருக்கும். சித்தினி வந்து கழுத்துல இருந்து வயிற்று வரைக்கும் நல்லா இருக்கும். பத்மினி வயிற்றுல இருந்து இடுப்பு வரைக்கும் நல்லா இருக்கும். அடுத்த ஜாதி அடுத்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும். இந்த நாலு ஜாதியும் மிக்ஸ் ஆகி கதம்பமா ஒரு பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப ரேரான விஷயம். பட் அப்படி ஒரு பொண்ணை தேடி பிடிச்சு கல்யாணம் பண்ணுங்கிறது என்னுடைய லைஃப்ல ஒரு ஆம்பிஷன், ஐ மீன் ஒரு பெரிய லட்சியம்.
பெரிய லட்சியம்பா.
அதாவது திராட்சை இருக்கு, முந்திரி இருக்கு, சர்க்கரை இருக்கு, சேமியா இருக்கு. இந்த நாலுமே தனித்தனியா ஒரு விஷயத்தா இருக்கு, அது வேற. ஆனா இந்த நாளையும் ஒன்னா சேர்த்து பாயசம் ஆக்கும் போது அதனுடைய டேஸ்டே தனி.
ஆமா ஆமா ஆமா.
அத்தினி, சித்தினி, பத்மினி, சங்கினி இந்த நாலு ஜாதியை மிக்ஸ் பண்ணி கதம்பமா ஒரு பர்சனாலிட்டியான ஃபிகரை நான் தேட போறேன். அதுக்கப்புறம் தான் என்னுடைய கல்யாணம்.
சத்தியமா இந்த ஜென்மத்துல உனக்கு அப்படி ஒரு பொண்ணே கிடைக்க போறது இல்ல.
கிடைச்சிருச்சு. இப்ப நான் நேரா மதன் வீட்டுல இருந்து தான் வரேன். அவங்க அப்பா உனக்கு நிச்சயதார்த்தம் முடிவு பண்ணிட்டார்.
என்னடா சொல்ற? பொண்ணை நான் பார்க்கல, அதுக்குள்ள நிச்சயதார்த்தம் எப்படி முடிவாகும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது மதன். உங்க வீட்டுக்கு போயிருந்தேன். இந்த பொண்ணோட போட்டோவை காமிச்சாலும் உங்க அப்பா கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. இருங்கடா, அவசரப்படாதீங்க. மதனோட கனவு கன்னி, அழகு ராணி, அபூர்வ சுந்தரி, நிதானமா பாருங்கடா. Done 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 done.
சார், கண்ணாடி போட்டிருக்கிற ஆளை எடுக்க மாட்டாங்களா?
வணக்கம் சார்.
என்ன மேன், கோயிலுக்கு சாமி கும்பிட வந்திருக்க?
சார்
சல்யூட் அடி man. Good, sit down.
thank you sir.
அதோ கருப்பு போர்டு இருக்க, அதுல இருக்கிற எழுத்தப்படி. ம், இங்கேயே உட்கார்ந்து படி.
Sir, I am a B Com graduate sir.
பரவாயில்ல, போர்டை படி.
Sir, I know all languages: Tamil, Telugu, Kannada, Malayalam, Tulu.
முதல்ல போர்டை படி மேன்.
எந்த லைன் படிக்கணும்?
ரெண்டாவது லைன்ல மூணாவது எழுத்து.
க ச
என்னது?
ம.
போ.
சார், இது ஒரு சின்ன விஷயம், இதுக்காக போய் என்ன அனுப்புறீங்களே?
இந்த மேன், முதல்ல இந்த வெளியே அனுப்பு.
ப்ளீஸ் சார், நான் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருப்பேன் sir. please sir, நான் ரொம்ப உபயோகமா இருப்பேன் sir.
Come on man,
Please.
get out man.
கோபாலே,
என்னடா இது, மூர்த்த நேரத்துல இப்படி பண்ணிட்டு வந்தியடா?
கட்டி மேளம், கட்டி மேளம், கட்டுங்க கட்டுங்க. போடுங்க போடுங்க.
இத பாரு கண்ணு, கரெக்டா பன்னெண்டரை மணிக்கு அலாரம் வச்சிருக்கிறேன். ஏன்னா அதுக்கு மேலதான் நல்ல நேரமே ஆரம்பாது. அதுக்குள்ள பையன் எங்கேயும் அவசரப்பட்டு போறான். நீதான் அப்படி இப்படின்னு பேச்சு கொடுத்து அனுசரிச்சுக்கணும். என்ன நான் சொல்றது உனக்கு புரியுதா? அதானே புடி. இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் சொல்லியே கொடுக்க வேண்டியதில்லை. இந்தாங்கண்ணு பா. ஆ, இத பாருங்கண்ணு, அடுத்த வருஷம் இந்நேரத்துக்கெல்லாம் என்ற வேற என் மடியில வந்து ஒண்ணு கடிக்கணுமாக்கு. இது என்ற வையங்கிட்டையும் சொல்லு.